உங்கள் பார்வை உருள ஆரம்பிக்கின்ற நேரம் உங்கள் கையில் முடிகள் சிலிருக்க ஆரம்பிக்கின்ற நேரம் உங்கள் கால்களும் கைகளும் பின்னிக் கொள்கின்ற நேரம் உங்கள் இதயம் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் கொதிப்பது போல் துடிக்கின்ற அந்த நேரத்தில் உண் சக்கரா இந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹுடைய சந்திப்பை விரும்பினால் அந்த நேரத்தில் நீ அல்லாஹுடைய சந்திப்பை விரும்பினால் அல்லாஹ் உங்களது சந்திப்பை என்ன செய்வான் விரும்புவான் அப்படின்னா என்ன அந்த நேரம் எப்படி தெரியுமா உலகமும் தெரியும் ஆஹிராவும் தெரியும் பெண்ணு ஒரே நேரத்தில் இருக்கக்கூடிய நேரம் தான் எது அந்த சக்கராத்துன்றது பக்கத்தில் மனைவி விரிப்பாங்க கை நீட்டி நான் போய் வருகிறேன் என்று சொல்றதுக்கு ஒரு செகண்ட் கூட எங்க கை என்ன செய்யாது அசையாது பிள்ளை பக்கத்தில் இருக்கும் பிள்ளையை கொஞ்சம் கவனிச்சுக்குங்க அப்படி என்று சொல்றதுக்குரிய நிலை என்ன செய்யாது இருக்காது லாயில் ஆகலாண்ட களிமா கூட உங்களுக்கு இன்னொரு ஒரு என்ன செய்யணும் சொல்லித்தர வேண்டிய ஒரு நேரம் இந்த நேரத்தில் உங்கள் உள்ளம் யா அல்லா நான் உன் பக்கம் என்ன செய்கிறேன் வரப்போகிறேன் என்று உங்கள் உள்ளம் விரும்பினால் அஹப் அல்லாஹூ அல்லாஹ் அவர் சந்திப்பை என்ன செய்வான் விரும்புவான் அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த நேரத்தில் ஒருவர் அல்லாவுடைய சந்திப்பை வெறுத்தி அல்லாஹ் இன்னொரு ஒரு வீக் இன்னொரு டூ வீக்ஸ் இந்த சில வேலைகள் இருக்கு நான் எழுத நினைச்சிருந்தேன் வசியத்து பண்ண நினைச்சிருந்தேன் சொல்ல நினைச்சிருந்தேன் என்று மனசு இங்கே திரும்புமாக இருந்தால் அல்லாஹ் தாலா உங்கள் சந்திப்பை என்ன செய்வான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்